ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை நீ அரோரா கிட்டேயே போயிரு அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் பேசினாங்க. ஆனால் கடைசி கமருதீன் வந்து தான் பரப்பு இருக்க ஒரு நியாயத்தை வெளிக்கொண்டு வந்து, சரிங்களா, அதை வந்து கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம் 24/7 லைவ் ஸ்ட்ரீமில். அது மட்டும் இல்லாமல் கானா வினோத்தும் நம்ம விக்ரமும் சாண்ட்ராவை பற்றி இப்படிலாம் இருந்தாங்கன்னா யாருக்குப்பா மரியாதை வரும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் எப்படியோ சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ பிரஜன் வந்து சொல்கிற மாதிரி சாண்ட்ரா வந்து உங்களுக்கு தெரியலங்க, அவர் சூப்பராக கேம் ஆடுறா அப்படின்னாரு. நமக்கு வந்து எங்கே தெரியலையே அப்படின்ற மாதிரி இருந்துச்சுல. இப்போ தெரியுது அவங்களுக்கு சாண்ட்ரா ஆடுற கேமு. காலையில் கனிக்கிட்ட நான் பேசணும், திவ்யா கிட்ட அட்ரஸ் பண்ணணும், எனக்கு வந்து லிவிங் ஏரியாவில் ஒரு 10 நிமிஷம் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி கானாகிட்ட சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் திவ்யா பற்றி புட்டு புட்டு வைக்கிறாங்க. எதுக்காக நான் கோவப்பட்டேன், எதுக்காக நான் வந்து அவர்கிட்ட சண்டை போடுறேன் அப்படின்றதையும் வந்து சொல்லிட்டாங்க. அந்த கோவத்தில் ஒரு நியாயம் இருந்தது. ஏன்னா பிரஜன் போனப்போ உடனே இது பண்ணுறது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிரஜன் கூட சேர்ந்து சிரித்தது, சில விஷயங்கள் பர்சனலாக இந்த மாதிரிலாம் இருக்குது. ஐஸ்கிரீம் கொடுக்கறது கூட இவங்க அவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இருந்த அந்த பொண்ணு இப்போ ஏன் இப்படி மாறுது? சாதா சாண்ட்ரால இருந்தவ ஏன் வந்து வட சென்னை சந்திராவை மாறுறா அப்படிங்கிறதுக்கு கிளாரிட்டி இருக்குது. பட் இந்த சைடில் என்ன யோசிக்கிறாங்கன்னா, அப்போ பேசுனான்னு தெரியும், சும்மா நீ கோவப்பட்டு மூஞ்ச உருன்னு வச்சுட்டு ஓரமாக உட்காந்துருந்தேன்னா கானா வினோத்தம் விக்ரமும் பேசினான்னு தெரியும், நீ வரப்பெல்லாம் மூஞ்ச திருப்பிட்டு போயிடுற, பேச ட்ரை பண்ணாலும் நீ பேச மாட்டுற. அப்போ எப்படி இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணி முடியும்? கண்டிப்பாக முடியாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதுக்கு எஃபர்ட் போடணும். நாங்களும் வந்து அவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஸோ முழுக்க முழுக்க சாண்ட்ரா தான் இதில் தப்பு இருக்குது, மூஞ்ச கொடுத்து பேச மாட்டாங்கன்ற மாதிரி நம்ம அழுதுகிட்டே இருந்தா இப்போ எப்படி என்னன்னு கேட்டால் தான் நம்ம சால்வ் பண்ண முடியும்னு சொல்லி கானானந்த் கரெக்டாக தான் கேட்குறாரு. பட் அதுவும் ஒரு கேம் ஆடினாங்க அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்க. உள்ள கானானந்தெலாம் கண்டுபிடிச்சிட்டாப்ல, இது வந்து ஒரு கேமாக பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரில அப்படின்ற மாதிரி. இவன் வந்து கேட்டுட்டான் விக்ரம். ஏன்னா விக்ரம் வந்து இப்போ சாண்ட்ரா கிட்டேயும் வந்து காலைல போய் கேட்டான். திருப்பி வந்து சாண்ட்ரா கிட்ட ஒரு வேவ் லெங்த் வந்து ரெடி பண்ண பார்க்குறான். அவங்க அத்தனை சீசன் பிக் பாஸ் பார்த்துருக்காங்க. ஸோ அதற்கான ஒரு இனிஷியேட்டிவ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று பார்வதியை கொலாப்ஸ் பண்ணுறாங்க, நல்ல விஷயம் பண்ணுறாங்க. ஆனால் பார்வதி தெரிய மாட்டேதோ, இவன் என்ன சொல்லிட்டா நான் அப்படி தான் சுற்றுவேன் அப்படின்ற மாதிரி. நேற்று கமருதீன் பற்றி நைட்டு சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி அவன் நீங்கள் வெளியே போனோடனே அரோரா கிட்ட தான் சுற்றுவான் போய், அவனை பற்றி உனக்கு தெரியல, அவனுக்கு என்றைக்குமே நின்னது கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே டென்ஷன் ஆயிடுச்சு நம்ம இதுக்கு ஓகே பார்வதிக்கு நான் இனிமேல் பேச மாட்டேன் அப்படின்னுச்சு நைட்டு. திருப்பி காலைல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தர்ப்பத்தில் ரெண்டு பேரும் பேசிட்டு தான் இருக்காங்க. காலைல மட்டும் இல்லை, நைட்டு பேசிட்டு அந்த பிள்ளை போகுது உள்ளே. உள்ளே போகிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி சாண்ட்ரா கிட்ட அவனை எங்கே இருக்கான்னு தெரியல என் பேபி அப்படிங்குது. நீ திருந்தே மாட்டடி மூதேவி அப்படின்ற மாதிரி அனுப்பி விட்டாங்க. இப்போது ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது, ஏன் அரோரா கிட்ட நீ நேற்று பேசின அப்படின்னு சொல்லி கேட்டோம். டேய் உனக்கு தெரியாது, நான் சண்டை தான் போட்டேன் அப்படின்றான். சண்டை போட்டியா? அவன் பாருங்க எப்படிலாம் மெயின்டைன் பண்ணுறான் பார்வதியை. கேக் விஷயத்தில் எனக்கும் அவளுக்கும் ஒரு மாற்று கருத்து இருந்துச்சு. நான் விக்ரம் இதுலேருந்து கேக் எடுத்து சாப்பிடும் போது அவள் கேட்டான், நான் உடனே வந்து அவளை திட்டிட்டு தான் இருந்தேன், எனக்கு சண்டை தான் போட்டேன் அப்படின்றான். டேய் நீ தானடா சொன்ன அரோரா கூட பேச மாட்டேன்ட்டு, இப்போ என்னடா பேசுகிற அப்படின்றான். ஏய் அதுக்குன்னு நீ இப்படிலாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, இங்கே பாரு நீ மட்டும் மொதல் இந்த இருந்து வீட்டிலேருந்து நான் உனக்கு முன்னாடி நான் கிளம்புனேன் அப்படின்னா நீ செத்தடா என்கிட்ட மவனே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏய் நீ நல்லா தானே கேம் விளாடல, அதெல்லாம் நீ வந்து பக்காவாக இருக்க, நீ இதெல்லாம் கிளம்ப மாட்டே அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்லிட்டு இருக்காரு. ஓகே சரி, நீ எதுக்கு இப்படி கீப் ஆன் கொஸ்டின் பண்ணிட்டு இருக்க என்ன? எனக்கு வந்து அது அக்கௌண்டபிலிட்டி எடுத்துகிட்டு இருக்க முடியாது, இது ஒரு கேம் ஷோ. இல்லை நீ கானா வினோத்துக்கு பா நின்ன எனக்கா நிற்கல, ஏய் எல்லா இடத்துலையும் உனக்கா நிற்க முடியாது, நீ எனக்கு நிற்கணுமோ அங்கே நானும் நிற்பேன் அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்கிறாப்புல. அரோரா கிட்ட நான் பேசுனது வந்து ஜஸ்ட் ஃபார் சண்டை, அந்த கேக் விஷயத்தில் பேசுனது. நீ வந்து நான் சொல்கிறதுக்குள்ளேயே நீ வந்து கேள்வி கேட்டுட்டே இருந்தால் என்னால் சொல்ல முடியாது, என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அதை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது பாரதி வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறாங்க. சரி பேபி விடு, எனக்கு ஒரு கன்சர்ன் பண்ணுறா நீ, நான் உனக்கு லவ் பண்ணுறேன் அப்படின்றதுக்கு ஒரு கன்சர்ன் பண்ணு, என்னை வந்து நீ பாரு கொஞ்சம் தயவு செஞ்சு என்ன பண்ணுறா இவ, எப்படி ஃபீலிங்ஸு, என் வீட்டில் எத்தனை பேர் இதை பார்ப்பாங்க தெரியுமா, எவ்வளோ எப்படிப்பட்ட இதுன்னு தெரியுமா, ஸ்ட்ரிக்டானவங்கன்னு தெரியுமா, அவங்க எவ்வளோ கேள்விகள் வந்து இப்போ கேட்டுருப்பாங்க எங்கள் அம்மா கிட்ட தெரியுமா, அதெல்லாம் மீறி உன்கிட்ட வந்து ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப நீ அதுக்காக ஒரு அக்கௌண்டபிலிட்டியே நீ எடுத்துக்க மாட்டேற அப்படிங்கிறப்ப எனக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி வந்து கேட்குறாங்க. உடனே கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லைப்பா நான் அப்படி பண்ணுறேன், பட் எல்லா டைமுமே கான்ஷியஸாக என்னால் இருக்க முடியாது, எல்லா பற்றியும் கேம் பற்றி பேசிட்டு என்னால் இருக்க முடியாது, ஸோ எனக்கான ஒரு இதுவும் நீ யோசிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே எனக்கு புரிஞ்சிருச்சு, பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு நீ புரிஞ்சுக்கோ. அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, இன்கேஸ் பார்வதி ஏதாவது ஸ்ட்ரகிளாக இருக்கும்போது ஆசையாக பேசுகிறதுக்கு ஒரு தோள், இல்லை ஆசையாக வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தன் கூட, அவ்வளோதான் தவிர மற்றபடி இவங்களும் வந்து கமருதீனை வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சாயந்தரா கிட்ட சொன்னாங்க. இவன் வந்து எப்படி பிளான் பண்ணுறான், என்ன மாதிரி பண்ணுறாங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு, என்னை வச்சு கேம் விளாட்றான் அப்படிங்கிறதும், பட் that is okay, நான் அப்படி தான் விழுவேன், நான் எப்பயுமே ஏமாந்து தான் போவேன் அப்படின்ற மாதிரி வந்து நேற்று பேசுனதெல்லாம் அப்போ உனக்கு கப்புலேயே ஏமாந்து போயிரு, இந்த மாதிரி ஏமாந்து போவேன்னா கப்புலேயே ஏமாந்து தெரிஞ்சே நீ ஒரு விஷயம் பண்ணுறங்கிறப்ப பிக் பாஸ் கோப்பே உனக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.